மொத்தம் 331 கிலோமீட்டர் நீளம் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்முடைய அரசு முதலமைச்சருடைய அவருடைய தலைமையின் கீழே தயாராக இருக்கின்றது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாளைக்கு கரையை கடக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்ட் பண்றோம். அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸ் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த மோந்தா புயல் வந்து தமிழ்நாட்டில் பெரிய பாதிப்பு இருக்காது. இது ஆந்திராவை நோக்கி தான் அது சென்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த வடசென்னை பகுதி, திருவள்ளூர் பகுதிகளில் ஒரு 5லேருந்து ஒரு 7-8 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம்னு வானிலை மையம் வந்து நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் தான் முதலமைச்சருடைய உத்தரவுக்கிணங்க நானும் நம்முடைய அமைச்சர்களும், மேயர், துணை மேயர், அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள், மாநகராட்சி ஆணையர்லாம் இந்த பணிகளை எல்லாம் ஆய்வு செய்ய வந்திருக்கிறோம். வடசென்னையை பொறுத்த வரைக்குங்க இது வரைக்கும் 18 கால்வாய்கள், 13 குளங்களை வந்து சென்னை மாநகராட்சி மூலமாக தூர்வாரப்பட்டிருக்கிறது. மொத்தம் 331 கிலோமீட்டர் நீளம் கால்வாய்கள் தூர்வாரப்பட்டிருக்கிறது. 3.5 லட்சம் டன் கழிவுகள் அங்கிருந்து அப்புறப்படுத்திருக்கிறது. எனவே முதலமைச்சர்கள் இந்த முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எல்லாம் துரிதப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா சோசியல் மீடியால, சமூக வலைதளங்கள்ல பொதுமக்கள் செய்கின்ற புகார்கள் அதையெல்லாம் உடனடியாக கவனிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதன் பேரில் இன்னைக்கு வந்து இந்த வியாசர்பாடி அம்பேத்கர் கல்லூரி குளம், கேப்டன் காட்டன் கால்வாய், கொடுங்கையூர் கால்வாய் ஆகியவற்றெல்லாம் இன்னைக்கு ஆய்வு செஞ்சிருக்கிறோம். அடுத்த 10 நாட்களுக்கு மிகப்பெரிய மழை இருக்காது அப்படிங்கிறது வானிலை மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு மழை பெஞ்சாலும் அதையெல்லாம் எதிர்கொள்வதற்கு நம்முடைய அரசு முதலமைச்சருடைய அவருடைய தலைமையின் கீழே தயாராக இருக்கின்றது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.